ஹிமாச்சல் பிரதேசத்துல ஆன்மீக பயணத்துல இருக்கக்கூடிய நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களோட புகைப்படங்கள் தான் இன்னைக்கு இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உரைகிற பணியில நீச்சல் உடையில இருக்காங்க இந்த ஒரு நடிகை. ஏன் இவங்களுக்கு இந்த விபரீத ஆசை அப்படின்ற மாதிரி தான் ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் ஷாலினி என்னவோ அவங்களோட Instagram பக்கத்துல இது என் அக்கௌண்டே இல்ல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண, இன்னொரு பக்கம் அவங்களோட பொண்ணான அனுஷ்கா சினிமால ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான சில நியூஸும் பரவிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாவே superstar rajinikanth அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு ஒரு ஆன்மீக பயணம் போவாரு அப்படின்னு பலருக்குமே தெரியும். அதாவது ஒரு வருடத்துல அவர் நடிக்க வேண்டிய திரைப்படங்கள் நடிச்சு முடிச்சிட்டாரு அப்படின்னா அவர் உடனே ஒரு ஆன்மீக பயணம் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு போவாரு. அதே மாதிரிதான் வேட்டையின் திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் நிறைவடைஞ்சதொட்டி இப்போ அவரு ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு ஆன்மீக பயணம் போயிருக்காரு. பத்ரிநாத், கேதார்நாத், அது மட்டும் இல்லாம பாபாஜி குகையில தியானம் பண்ற மாதிரியான சில புகைப்படங்களும் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்த பல பேருமே ரிசல்ட்டுக்காக தான் போயிருக்காரா, யாரு ஜெயிக்கணுன்றதுக்காக ரஜினி இந்த ஆன்மீக பயணம் அப்படின்னு நக்கலடிக்க, இன்னொரு பக்கமும் அவங்க எங்கேயோ போறாங்க, என்னவோ பண்றாங்க, இந்த சமூக வலைத்தளம் இந்த மாதிரி டெக்னாலஜி டெவலப் ஆனதுனால எல்லாருக்குமே எல்லாம் தெரியுதுப்பா அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே வெக்கேஷன் போறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். இப்ப கூட நம்ம சித்தார்த் மற்றும் அதிதி இந்தியன் 2ஓட ஆடியோ லான்ச்ச கூட ஸ்கிப் பண்ணிட்டு அவங்க இத்தாலியில செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நடிகை raai lakshmi அவர்கள் சில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் அவங்களோட Instagramல பதிவிட்டிருக்காங்க. இவங்க ஹீரோயினா நடிச்ச எந்த படமும் ஓடலனாலும் ஒரு பாட்டுக்கு மட்டும் நடனம் ஆடுற மாதிரி அவங்க இப்ப அவங்களோட கெரியரை சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சமூக வலைத்தளங்களை ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால ஒரே ஈர பனியில நீச்சலோடையில குளிச்சுட்டு வந்து குளிர் காயிற மாதிரி நெருப்புல இந்த மாதிரியான சில புகைப்படங்களை போட்டுதான் ரசிகர்களை சில்லுன்னு ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை பார்த்த பல பேரும் ஏன்பா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இருந்தாலும் இந்த மாதிரியான புகைப்படங்கள் வீடியோக்கள் போடும்போது எங்க மனசு குளிர்தான் செய்யுது அப்படின்னு ரசிகர்கள் ராயலட்சுமியை ஒரு பக்கம் பாராட்டிட்டு தான் இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த டைம்ல எல்லா செலிபிரிட்டிஸுமே ஓரளவுக்கு சமூக வலைத்தளங்கள் ஆக்டிவா தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் நடிகர் அஜித் குமார் அவர்களோட மனைவியும் நடிகையுமான ஷாலினி அவர்களும் Instagramல ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. அபிஷியலா வெரிஃபைட் அக்கௌண்ட் இல்லைனாலும் அது அவங்க அக்கௌண்ட் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அவங்க இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Twitterல என்னோட பேர்ல போலி அக்கௌண்ட் இருக்கு, அதுல 80,000க்கு மேல வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், அது என்னோட அக்கௌண்ட்ல யாரும் ஃபாலோ பண்ண வேணாம், நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷாலினி என்னவோ இது என்னோட அக்கௌண்டே இல்ல அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அவங்களோட மகளான அனுஷ்கா அவர்கள் எங்க போனாலும் யாராவது சில புகைப்படங்கள் வீடியோக்கள் எடுத்துடுறாங்க. அப்படிதான் இவங்க ஒரு டெக்ஸ்டைல்ல ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்காக ட்ரெஸ் எடுக்கும் போது கூட ஒரு வீடியோ எடுத்துட்டாங்க. இதை பார்த்த பல பேருமே இவங்க ஹீரோயின் மாதிரியே இருக்காங்க, அடுத்த ஹீரோயின் ரெடி அப்படின்னு ajith ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்படி கொஞ்சம் கூட பிரைவசியே இல்லாம தான் செலிபிரிட்டிஸோட லைஃப் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட லைஃப் தான் அப்படி இருக்குன்னா அடுத்த ஜென்ரேஷனான அவங்களோட குழந்தைங்க லைஃபும் இப்படிதான் இருக்கு. இது ஒரு பக்கம் நம்ம எல்லாருமே கண்டிக்க வேண்டியதா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதெல்லாம் தான் அதிகமா நிறைய பேர் பாக்குறாங்க அப்படின்றது வருத்தத்துக்குரிய விஷயமாவே தான் இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.